ஹலோ காய்ஸ், நான் உங்களை ஹேமா. இன்னைக்கு வாங்க விடுகதை பார்க்கலாம்.
வாங்க விடுகதை பார்க்கலாம். ஏற முடியாத மரம், இலை விடும் மரம், அது என்னது?
ஏற முடியாத மரம்.
இந்த மரத்துல ஏறினா வழுக்கும், அதனால ஏற மாட்டோம் அதுலலாம். ஆனா ரொம்ப பெருசும் கிடையாது மரம்னா.
ம்
ம் என்னது அது? இலை. இலை விடும், இலை இலையா விடும், இலை விடும், காய் விடும், காய் காய்க்கும், அதுக்கப்புறம் பூ விடும்.
இலை அது தட்டு அதில் வச்சு சாப்பிடுவோம். வாழை
ம் வாழை வாழை ஒழுங்கா சொல்லு.
வாழை வாழை மரம்.
ம் வாழை மரத்துல சாப்பிட மாட்டோம், வாழையோட இலையில, வாழை மரத்தோட இலையில சாப்பிடுவோம்.
அதாம்மா வாழை மரம்.
வாழை இலை, வாழை தான் அது. ஒரு கரண்டி மாவு ஊரெல்லாம் தோசை, அது என்னது?
நிலா.
ஆ நிலா வந்து சின்னதா இருக்கும், ஆனா ஊர் முழுக்க தெரியும்ல. ம் உலகத்துக்கே தெரியும், ஊர் இல்லை உலகத்துக்கே தெரியும்.
உலகத்துக்கே தெரியும்.
அதனால ஒரு கரண்டி மாவு ஊரெல்லாம் தோசை, நிலா. சூரிய பகவானும் அப்படிதான் எல்லா இடங்கள்லயும் இருப்பார். தாடிக்காரன் மீசைக்காரன் கோவிலுக்கு போனான் வெள்ளைக்காரன், அவன் யார்?
ஆ
தாடி வச்சிருப்பான், மீசை இருக்கும், மீசை சுருக்கு சுருக்குன்னு குத்தும்ல, இப்படி கைப்பட்டதுன்னா ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுவோம்ல.
ம் ம்
ம், தாடிக்காரன் மீசைக்காரன், தாடி இருக்கும் மீசை இருக்கும், கோவிலுக்கு போச்சுன்னா வெள்ளைக்காரன், அது மனசு வெள்ளையா இருக்கும்.
ஆ தேங்காய்.
ஆ தேங்காய்.
ஒரு நிமிஷம் அப்படி மசாலா கிட்டா சொல்றா. ஓய்
ம் மண்ணை சாப்பிட்டு மண்ணிலேயே வாழ்ந்து மண்ணிலேயே மண்ணோடு மண்ணாவான், அவன் யார்?
செடி.
செடிய?
ஆமா, அதுதான்
ஆஹ, மண்ணோடு மண்ணாலாம் ஆகாது அது.
மீன்.
அது ஒரு உயிரினம், ஊர்ந்து போகும். அது இருந்ததுன்னா செடி நல்லா வளரும்னுவாங்க. அது என்னது?
இது இது
மண்ணோட பேரையே கொண்டு இருக்கும் அது.
அந்த இது என்னவா, மண்புழு.
எப்படி நெளிஞ்சு போறதுன்னு சொல்லுவான்.
மண்புழு.
ஆ மண்புழு, மண்புழு தான் அது.
அதா அதாவது ஏதாவது ஏதோ சொல்லுவாங்க,
ம் மண்ணை சாப்பிட்டு மண்ணிலேயே வாழ்ந்து மண்ணோடு மண்ணாகிறது மண்புழு.
அது ஏதோ சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல மண்புழு.
உயரத்திலிருந்து விழுவான், அடியே படாது, தரைக்குத்தான் சேதாரமாகும், அது என்ன?
என்னது?
சேதாரம்தான், சேதாரமாகும், அது என்னது? உய ஹைட்லேருந்து கீழே விழும். கீழே விழறதுனால அதுக்கு ஒரு பாதிப்பும் கிடையாது.
ம்
மேலேருந்து கீழே விழணும்னா எப்படி விழும்? நம்மெல்லாம் கீழே விழுந்தா அவ்வளோதான் இல்லை?
தலை கண்டாயிரம்.
ஆ ஆ அதுக்கு ஒன்றுமே ஆகாது. அது என்னது? என்னது? அதுக்கெல்லாம் போய் பார்க்கணுன்னா எல்லாரும் ரொம்ப ஆசைப்படுவாங்க, அந்த இடத்துக்கெல்லாம் போவாங்க. உலகத்தில் நிறைய இடம் அது இருக்குது. எல்லாம் பசங்கள்லேருந்து பெரியவங்கலேருந்து எல்லாரும் சந்தோஷமாக போயிட்டு வருவாங்க அந்த இடத்துக்கு. அதை பார்க்கறதுக்காகவே போவாங்க.
ம்
என்னது அது?
அருவி. அருவியிலேருந்து நீர் கொட்டும்ல, கீழே தரையில வந்து விழருது. அதுக்கு ஏதாவது கஷ்டம் வருதா? அதுக்கு ஒன்றும் பாதிப்பே கிடையாது இல்லை. அந்த தரையில விழுந்து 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 அந்த தரை ஓட்டையாவே ஆயிடும்.
ம்
விழுந்துட்டே இருக்கிறதுனால அது விரிசல் விடும், அந்த தரையே சேதாரமாகும். உயரத்திலிருந்து விழுவான் அடியே படாது, தரைக்குத்தான் சேதாரம். அருவி நீர். பச்சை கீரை சமைக்க உதவாது, வழுக்க உதவும். அது என்னது?
எது?
பச்சை கீரை.
ம் ஆமா, பாசி.
கீரைன்னா சாப்பிடுவோம்ல, உடம்புக்கு நல்லது. ஆ ஆ பாசி. பாசி தான் அது. சரியா? பாசியை சமைச்சு சாப்பிட மாட்டோம்ல. ம் ஆனா ஒரு சிலர் சாப்பிட்றாங்க.
சமைச்சா அவ்வளவுதான். அப்புறம் எது? இல்ல.
அடர்ந்த காற்றில் ஒற்றையடி பாதை, அது என்னது?
ம்
அடர்ந்த காடு, அதுல ஒரு ஒத்தையடி பாதை போகுது, என்னது?
மண்டை தலை.
மண்டை இல்லை, மண்டை இல்லை, தலையோட வகுடு. வகுடு தான் ஒத்தையடி பாதை.
ஆ வகுடு.
ம் இப்போ வகுடே எடுத்து வாடுறது இல்லைல்ல, வகுடுலாம் எடுத்து வாரணும். ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு ரீசன் இருக்குது. அது உடம்பு ஆரோக்கியத்துக்கும் அது சேர்ந்தது தான் அது. அதனால் தலை வகுடு எடுத்து வாடுறது நல்லது. முதுகை தொட்டால் மூச்சு விடுவான், பல்லை தொட்டால் பாட்டு பாடுவான், அவன் யார்?
எப்படி?
டேப் ரிகார்டெலாம் கிடையாது. ஏய், ஏன் அப்படி அடிச்சுக்கிற? ஆ சரி சொல்லு.
இல்ல மண்டை.
இப்படிலாம் பண்ணக்கூடாது. ஏதோ என்னவோ தோன்றதெல்லாம் பண்ணக்கூடாது. அது நல்லது எதுன்னு தெரிஞ்சுதான் பண்ணணும். போர் அடிக்கிறதுக்காக தலையை சொரிஞ்சுட்டே இருக்கிறது, எதையோ ஒன்று கிள்ளிகிட்டே இருக்கிறது, அதெல்லாம் பண்ணக்கூடாது. புரியுறதா? அந்த டைம்லேயும் நல்ல செயலாக பண்ணிகிட்டே வரணும். அது அப்போ தான் பழகும். சரி சொல்லு.
தெரியல.
முதுகை தொட்டா மூச்சு விடுவான், பல்ல தொட்டா பாட்டு பாடுவான். பாட்டுலாம் பாடுவா.
தெரியல.
என்ன பாட்டு?
அது
எம்எஸ் விஸ்வத விஸ்வநாதன் அவ பாடுவா. அதுக்கப்புறம் குன்றக்குடி வைத்தியநாதர் அவர் பாடுவார்.
மூன்றரை குடி குமரனை.
ஆ அவர் பாடுவார் அதை வச்சு. அப்புறம் சினிமாவில் கூட சினிமாவில் கூட பாடுவாங்க.
மைக்கு
சினிமா என்ன முதுகு தொட்டு பல்லெல்லாம் இருக்கா அதுக்கு, இப்படி இப்படி பண்ணி பாடுறாங்களா? அது ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்கும்.
டிஜேவா?
இப்போ தான் டிஜே எல்லாம் வந்தது, அப்போல்லாம் அதெல்லாம் கிடையாது.
தெரியல தெரியல.
அப்போல்லாம் வந்தது அது. அது என்னது? படத்தில் கூட வச்சு பாடுவா. ஹார்மோனிய பெட்டி. ஹார்மோனிய பெட்டி இருக்கும்ல இப்படி.
அது நீ சந்திரமுகில வரும்னு சொன்னீங்கன்னா நான் கண்டுபிடிச்சிருப்பேன்.
ஆ சந்திரமுகி, ஆ ஆத்திந்தோம் வரும்னு சொல்லணும் உனக்கு. சரி ஓகே, இப்போ புரிஞ்சுதா? ஹார்மோனிய பெட்டி அது. காது பெரியது ஆனால் கேட்காது, வாய் பெரியது ஆனால் பேசாது, வயிறு பெரியது ஆனால் உண்ணாது. அது என்னது? காது பெருசா இருக்கும்.
யானை.
ஆஹா, காது பெருசா இருக்கும் ஆனால் கே கா யானைக்கு நல்லா கேட்கும் காது. ஏன் கேட்காது? வாய் பெருசு.
அதோட குட்டி எங்கேயோ இருக்கு, அது அம்மா எங்கேயோ இருக்கு, அப்பா எங்கேயோ இருக்கான்னாக்கா அது கத்துற சத்தத்தை கேட்டு ஓடி போய் அது கிட்ட போய் இருந்து அதை காப்பாற்றி கூட்டின்னு வந்துருவாள்ல. அதனால காது அதுக்கு கேட்கும். காது பெரியது, வாய் பெரியது. காதுன்னா கேட்கணும், வாயின்னா பேசணும், வயிறுன்னா சாப்பிடணும் இல்லை? இதெல்லாம் உண்டு. ஆனால் இதில் எதையுமே அது பண்ணாது. அது என்னது? ஆனால் அது எல்லாத்தையும் நமக்கு கொடுக்கும்.
நமக்கு கொடுக்குமா?
ம் அது வச்சு வேகும்போது சத்தம் காதில் கேட்கும், வாசனை ஆ வாசனை வாயில் எச்சல் ஊறும், க்யூரியாசிட்டி உண்டு பண்ணும்.
கண்டுபிடிச்சேன். குக்கரு குக்கர் குக்கர் மக்கர்
குக்கர் இல்லை, அடுத்தது குக்கருக்கு முன்னாடி குக்கர்லாம் அப்படிலாம் குறுகிலாம் இருக்காதுல்ல.
குக்கர் மக்கார் பண்ணுமே.
ஆ வயிறு பெரியது என்னது? இது வயிறு பெருசாக இருக்கும், என்னது அது? அண்டா.
அதான் நான் குண்டான்னு சொல்ல நீ அதான் சொல்லிட்டேன்.
ஆ விளையாட்டுக்கு தலையில் மாட்டின்னு அந்த பாத்திரம் வெளில வராது, பார்த்துருக்கியா?
ஐயோ இதுதான் அடுத்ததான் எடுக்கணும்.
ஆ குட்டி பசங்க தெரியாமல் விளையாட்டுக்கு எது எதையோ போட்டுன்னு பண்ணும்போது மாட்டின்றோம். அப்புறம் கஷ்டப்பட்டு அதை எடுக்கணும்.
ம்
அதனால விளையாடும் போதும் கவனமாக விளையாடணும். என்ன அது என்னது? அண்டா. அண்டா வயிறு பெருசாக இருக்கும், பார்த்துருக்கியா?
அண்டா அண்டா போடா உண்டா.
வயிறு பெருசாக இருக்குமா? அது தூக்குவோம்ல, காதை பிடிச்சி தானே தூக்குறோம். ஒரு சில காதை பிடிச்சி இப்படி திருகுவா பார், தூக்குவா திருகுவா, காதை பிடிச்சி தூக்குறோமா?
ம் என் காதுல.
வாய் இப்படி ஓப்பனாக பெருசாக இருக்கும்.
ம்
அது என்னது? அண்டா தான் அது. சரியா?
ஆ
ஒரு ஒரு ஜான் குச்சிக்குள்ளே ஒளிந்திருப்பான் கருப்பு மனிதன், அவன் யார்? ஒரு ஜான்னா நம்ம கட்டை விரலும் சுண்டு விரலும் இப்படி நீட்டினா எவ்வளோ இருக்கும்?
ஒரு
இவ்வளோதான் இருக்கும். அது ஒரு ஜான் தான் இருக்கும். அதுக்குள்ள கருப்பு மனிதன் ஒளிஞ்சிருப்பான். கருப்பு மனிதன்னா அவன் எழுதுகிற எழுத்தெல்லாம் பளிச்சுன்னு தெரியும். கருப்பாக இருப்பான்னு பேர், ஆனால் எல்லாம் பளிச்சுன்னு தெரியும். நமக்கு என்ன புரிஞ்சுக்கணும் என்ன தெரிஞ்சுக்கணும் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கலாம் அது மூலியமா. அது நமக்கு நிறைய அறிவை வளர்க்கறதுக்கு பயன்படும். எழுத எழுத என்ன எழுதுவோம்?
பெண்ணில் எழுதுவோம்.
பெண்ணில் எழுதுவோம் இல்லை, பெண்ணெல்லாம் இப்போ வந்தது, அதுக்கு முன்னாடி. இப்போல்லாம் தான் நீங்கள் பெண்ணு ஃபிஃப்த்தில் எல்லாம், அப்போல்லாம் வந்து முக்கால் பென்சில் தான்.
அந்த இறங்குல வச்சு எழுதுவோம். அப்படியே தொட்டு
பல்பம், அப்புறம் சாக் பீஸு, அப்புறம் பென்னு தான். பல்பம்லாம் ஸ்டூடெண்ட்ஸு, இப்போ சாக் பீஸ்லாம் வந்து டீச்சர்ஸு, ஆசிரியர்கள்லாம் வந்து சாக் பீஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க. குழந்தைங்கள்லாம் வந்து பல்பம். இப்போ தான் பென் பேனாலாம் வந்தது. அப்போ என்னது பல்பம்னா சின்னதாக இருக்கும்.
பல்போனா?
அதெல்லாம் சாப்பிடுவா நிறைய பேர், நல்லாயிருக்கும் பார்க்க, சாப்பிட நல்லாயிருக்கும்.
ஆமா
சரி சொல்லு, என்னது அது? கருப்பு மனிதன் ஒளிந்திருப்பான்.
கருப்பு
நீங்கள் விதவிதமாக கலர் கலராக போய் க ஸ்டேஷ்னரி ஷாப்பில் போய் வாங்குறீங்க.
போர்டு போர்டு
போர்டு போர்டில் கருப்பு மனிதன் ஒளிஞ்சுட்டு இருக்கானா? ஷார்ப்னரில் சீவரிங்களே கருப்பாக வருதே, அது மூலியமாக தான் எழுத்துக்கள்லாம் பளிச்சுன்னு தெரியறது.
எழுதுனா
என்னது அது? பென்சில். பென்சில் தான் அது. ஒரு ஜான் குச்சிக்குள்ளே ஒளிந்திருப்பான் கருப்பு மனிதன், பென்சில்.
ஒரு ஏய் இருக்காது.
ஒளி தந்த உத்தமன் உருக்குலைவான் அதனாலே அவன் யார்?
ம்.
ஒளி கொடுக்கறது. அவ ஒளி கொடுக்கறாளா?
லைட்டு.
ஒளி கொடுக்கறது அதனாலே உருகி போயிடுவான். லைட்லாம் உருகாது, லைட் அப்படியே தான் இருக்கும். அது ரொம்ப வருஷம் ஆச்சுன்னா ஃபீஸ் போச்சுன்னாக்கா மாற்றுவோம், அவ்வளோதான்.
கண்டுபிடிச்சேன். மெழுகு வத்தி.
ஆ மெழுகுவர்த்தி தான் அது. அது ஒளி கொடுக்கறதா? ஒளி கொடுக்கறதுனால தான் அது உருகிறது. நீ யூஸ் பண்ணாமலே அப்படியே வச்சிருந்தீங்கன்னா கேண்டில் அப்படியே தானே இருக்கும்.
அப்படியே இருக்கும்.
அது உருகி உருகி ஒளியை கொடுக்கறது. உத்தமன்னா என்னது? எல்லாருக்கும் வெளிச்சத்தை காட்டுறது. இருட்டை போக்கி வெளிச்சத்தை கொடுக்கறதுனால ஒளி தந்த உத்தமன் உருக்குலைவான் அதனாலே மெழுகுவர்த்தி. எவ்வளோ பெரிய தியாகம் பண்ணுறது பாருது. அதுக்கிட்டேருந்து கற்றுக்கணும், மெழுகுவர்த்திக்கிட்டேருந்து. மனுஷங்க எதை எதையோ பண்ணுறாங்க, என்னென்னவோ பண்ணுறான், தோன்றதெல்லாம் பண்ணுறான் இல்லை? அப்படி பண்ணக்கூடாது.
ம்.
நியூஸை பார்த்தாலே பயமாக இருக்குது. ஒற்றைக்கால் குருவி உழக்கு முட்டையிடும் அது என்னது?
ம்.
ஒற்றைக்கால் குருவி சின்னதாக இருக்கும்.
ம்.
ஒற்றைக்கால் குருவி, குருவிக்கு கால் எப்படி இருக்கும்?
ம்.
அந்த மாதிரி சின்னதாக இருக்கும் அது. ஆனால் உழக்கு முட்டையிடும். உழக்குன்னா நிறைய முட்டையிடும். அது என்னது? அது சாப்பிட்ற பொருள். அதில் உப்பு, மிளகாய் பொடி, லெமன்லாம் போட்டு சாப்பிடுவோம். சுட சுட சாப்பிடுவோம். அது எல்லோ கலரில் இருக்கும். அதில் மாவா பண்ணினா ஏதாவது தண்ணி ஆயிடுத்துன்னா அதில் கொஞ்சம் அதை விட்டோன்னா கெட்டி ஆகிடும்.
ஆம்லெட். ஆம்லெட்.
ஆம்லெட் அது உழக்கு முட்டை ஏன் இடுறது?
அப்புறம்
ஒரு முட்டை தான் இருக்கும் ஆம்லெட்டில். சொல்லு, நம்ம எத்தனை முட்டை போடுறோமோ அத்தனை முட்டை அதில் இருக்கும், அப்படி தானே? முட்டையை உடச்சி ஆம்லெட் போட்டினா எத்தனை முட்டையை உடச்சி கொட்டுறோமோ அத்தனை முட்டை தானே இருக்கும்.
ம்.
ஆம்லெட் கிடையாது. சொல்லு, ஒற்றைக்கால் குருவி உழக்கு முட்டையிடும் என்னது அது?
ம்.
வாசலில் கூட வித்துண்டு போவாங்க சுட சுட. மார்க்கெட்லாம் போனோன்னா சுட சுட இருக்கும்.
தெரியாது.
சினிமா தேட்டருக்கு போனால் கூட கொடுப்பாங்க. முன்னாடி சினிமா தேட்டரில் கொடுப்பாங்க, இப்போ அதை மாற்றிட்டாங்க.
சோளம்.
ஆ சோளம்ன்றது நாட்டு சோளம் இருக்கும், ஸ்வீட் கார்ன் இருக்குது. சோளத்தில் நிறைய வகை இருக்குது. சோளம்தான் அது. உழக்க முட்டையிடுறதா அப்படின்னா அந்த முத்து முத்தாக வந்துட்டே இருக்குல்ல சாப்பிட சாப்பிட.
ம்.
ஆ ம் கையேடு. ராஜா உண்டு, ராணி உண்டு, மந்திரியும் உண்டு, ஆனால் நாடே கிடையாது. அது என்னது? இது ஒரு விளையாட்டு. என்னது அது?
செஸ்.
ஆ செஸ்ஸு.
செஸ்.
செஸ்ஸும் சொல்லலாம். அப்புறம் இன்னொன்று கூட சொல்லலாம். இன்னொன்று கூட சொல்லலாம். செஸ்ஸு வந்து நிறைய நாலேஜ் இருக்கிறவங்க வச்சு விளையாடுவாங்க. இது சாதாரணமாக படிக்காதவா கூட இதை வச்சு விளையாடுவா. என்னது அது? செஸ்ஸுக்கு நிறைய நாலேஜ் இருக்கணும், எப்படி விளையாடணும்னு தெரியணும்.
சி சித்தி சித்தி.
<laughs> என்னது அது? ராஜா, ராணி, ஜோக்கர், மந்திரி எல்லாரும் இருப்பா.
ராஜா ராணி.
என்னது அது? சீட்டுக்கட்டு. சீட்டுக்கட்டு வச்சு விளையாடுறாங்கல்ல, விளையாடுறாங்களா?
அது பேப்பர் எழுதி தானே வரும்.
சீட்டுக்கட்டு தான் அது.